அகஸ்தியனும் இதே போன்றுதான் தன் சந்தர்ப்பத்தில் தாய் கருவிலே வளரப்படும் போது அவர்கள் பல விஷ ஜந்துகளிடமிருந்து காத்துக்கொள்ள இயற்கையில் விளைந்த மூலிகைகளில் விஷத்தை முறிக்கும் ஆற்றல் கொண்ட மூலிகைகளை தன் உடலில் பூசிக்கொள்ளும் போது இந்த உடலிருந்து வரக்கூடிய இந்த உணர்வுகள் விஷம் கொண்ட விஷ அணுக்கள் வந்தால் அந்த இதை தாக்கப்படும் போது விஷத்திற்கு வலு இழக்கப்படும் போது தன் வலு இழக்கின்றது. இதுக்காக அஞ்சி ஓடிவிடும். ஒரு புலியானாலும் யானையானாலும் மற்ற தேளானாலும் பாம்பானாலும் விஷத்தின் வலிமை கொண்டுதான் இயக்குகின்றது. அந்த விஷத்தை முறிக்கும் பச்சளைகளை தன் உடலில் அது முலாமாக பூசிக்கொள்ளும் போது இந்த மனத்தின் தன்மை கொண்டு இவர்கள் அருகிலே வருவதில்லை. அகசின் என்று சொல்லும் அவர்கள் தாய் தந்தையர்கள் இத்தகைய பாதுகாப்பிற்கு வந்தார்கள். ஏனென்றால் இதையெல்லாம் நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் கூர்மையாக பார்த்தாலும் உணர்வை நுகர்ந்தாலும் உணர்வின் உயிர் உங்களுக்குள் அது அணுவாக மாற்றுகின்றது உங்கள் நினைவுடன். ஆகவே இதன் தன்மை அணுவாக்கிவிட்டால் அந்த அகசியம் பெற்ற சக்தியும் அவனின்று வெளிப்பட்ட சக்தியும் என்று உண்டு. இதே போல விண்ணில் தோன்றிய உணர்வும் அது எவ்வாறு என்று இணைத்து ஆதி முதல் இந்த உணர்வுகள் மாற்றமடைந்த இவைகளை இணைக்கப்படும் போது அந்த சராச்சரத்தையும் அது விளைந்த உணர்வும் உங்களுக்குள் நுகர்ந்து இந்த உணர்வின் தன்மை இதை அறிந்த அகஸ்தியன் இன்று தனது வாழ்க்கையின் நஞ்சை முறித்து உணர்வை ஒளியாக மாற்றும் நிலை பெற்று இன்று துருவ நட்சத்திரமாக அமைந்த இந்த உணர்வுகளும் உங்களில் இது கலக்க நேரும். ஆகவே இந்த உணர்வின் அணுக்கள் ஆகிவிட்டால் அது அணு தனது எருக்காக இந்த உணர்ச்சிகள் உந்தி அது பெரும் தகுதியும் பெறுகின்றது. இதே போல உங்களுக்குள் இருக்கும் தீமையை அகற்றும் சக்திகளும் உங்களை நீங்க பெற முடிகின்றது. ஏனென்றால் நமக்குள் ஒரு வேதனை உணர்வை நுகர்ந்து விட்டால் அந்த அணுவாக விட்டால் அதையே தான் சுவாசிக்க நேரும்போது நம் உயிரிலே பட்டு அந்த வேதனை உணர்ச்சிகளை தோன்றி அம்மம்மா என்று இந்த உணர்வு வரும்போது நமக்குள் வேதனை தெரிவதில்லை. ஆனால் உணர்வுகள் அது பெற்ற அணுகள் விளைந்து விடுகின்றது. பின் அமைதியாக இருக்கும்போது அவனுடைய வேதனையின் துடிப்புகளை நாம் உணர முடிகின்றது. இதை போன்றுதான் அகஸ்தியன் தனக்குள் நஞ்சினை முறித்திடும் உணர்வுகளை அந்த தாய் கருவிலே அவர்கள் விஷ ஜந்துகளிலிருந்து தப்பிக்கும் உணர்வுகளை முலாமாக பூசி, ஆனால் விஷத்தை முறிக்கும் ஆற்றலை இந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது சிறுக சிறுக அது பிறகு செய்து எத்தகைய விஷத்தையும் அடக்கும் தன்மையும் இவன் விஷத்தை முறித்திடும் ஆற்றலும் அவனுக்குள் விளைகின்றது கருவிலே விளையும் போது. இப்போது நாம் சாதாரண மக்களாக இருப்பவர்கள் இப்ப வேதனைப்படுவோரை உணர்வு நுகர்ந்து விட்டார். இந்த கருவிலே விளையும் சிசுக்கு இன்னொரு மனிதனின் உடலில் விளைந்த ஆஸ்மாவோ கேன்சரோ இதே போல கடுமையான நோய்களின் உணர்வுகளை 1லிருந்து 90 நாளுக்குள் கர்ப்பமாக இருக்கும் இந்த தாய்மார்கள் உற்று பார்த்து உணர்வை நுகர்ந்தால் அவருடைய கஷ்டங்களை இவர் உணர முடியும். ஆனால் இவர் உடலிலும் அத்தகைய அணுக்கள் விளைகின்றது. ஆனால் தாய் கருவிலே விளையும் அந்த சிசுக்கும் இந்த உணர்வு பட்டு விஷ அணுக்களை உருவாகும் நிலைகள் வருகின்றது. குழந்தை பருவத்தில் நமக்கு தெரியவில்லை என்றாலும் எந்த பருவத்தில் எந்த மனிதன் உடலிருந்து அந்த உணர்வு வந்ததோ அந்த பருவம் வரும்போது அவர் உடலில் எதை விளைந்ததோ அதே போல இங்கே அந்த நோயின் தன்மை விளையத் தொடங்கிவிடும் பார்க்கின்றோம். இதையெல்லாம் தாய் கருவிலே விளையும் உணர்வு. ஆனால் இன்று நாம் மனிதர்களாக இருக்கோம் என்றால் நாம் தாய் கருவிலே இருக்கப்படும் போது இத்தகைய தீமையிலிருந்து தப்பியவர்கள் இன்று நல்ல உடல்களை நாம் உருவாக்கியுள்ளோம். ஆனாலும் பிறருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் சாப வினைகளும் கேட்டறிந்திருந்தால் அந்த உணர்வு நாம் கருவிலே இருந்தால் அந்த சாப அழைப்பில் நம்முடைய திறமைகள் எதிர்ந்தாலும் இந்த குடும்பத்தில் தொல்லைகள் வரும் நமக்கு இந்த வாழ்க்கை. இதையெல்லாம் இந்த உணர்வு நாம் உயிர் நுகர்ந்த பின் இந்த உணர்வின் இயக்கமாக மாற்றுகின்றது. இப்போது அல்ல, தாய் கருவிலே விளையும் போது உணர்வின் வித்துகள் அதனுடைய பருவம் வரும்போது அதனுடைய விளையை வைத்துவிடும். தென்னை மரங்கள் எடுத்துக்கொண்டால் அதனுடைய காலம் வரும்போதுதான் அதனுடைய காயை விளைவிக்கின்றது. ஒரு செடியின் தன்மை எடுத்துக்கொண்டால் அதனுடைய காலம் வரும்போதுதான் அதை எடுத்துக்கொள்ளுகின்றது. நெல் பயிர்களை எடுத்துக்கொண்டால் 6 வருஷம், அதாவது 6 மாதம் கழித்து ஒன்று நெல் வித்தை உருவாக்கின்றது. இப்போது 3 மாதத்திலும் 2 மாதத்திலும் அதற்கு தக்க உணர்வுகள் உண்டாக்கி துரித நிலைகள் கொண்டு விளையும் பருவத்தையும் விஞ்ஞான நிலைகள் கண்டுபிடித்துள்ளார். இதே போல இணை சேர்த்த உணர்வின் தன்மை கொண்டு துரித நிலைகள் கொண்டு வளர்வதும் உண்டு. இதை போன்றுதான் இந்த அணுக்களின் நிலைகளை தான் கருவிலே இருக்கும்போது தாய் உற்று பார்த்திருந்தால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு நம்மை இப்படியெல்லாம் மாற்றி விடுகின்றது. இதெல்லாம் பூர்வ புண்ணியம் என்று சொல்ல வேண்டும். ஆக ஒருவர் தீமை செய்வோனோ திருடுவோனோ அல்லது தவறான வழியில் நடப்பதை உற்று பார்த்து உணர்வினை நுகர்ந்தால் அந்த கருவில் இருக்கும் தாய் அந்த கருவிலே விளையும் உணர்வுகள் அதை விளைந்து அவன் வளர வளர அவன் தவறு செய்பவனாக மாறுகின்றான். குறைகள் செய்ய அவனை நீங்க என்னதான் தெரிந்து பார்த்தாலும் முடியாது. ஆனால் அதே தாய் அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த தாய் அந்த குழந்தைக்கு இந்த உணர்வினை பாய்ச்சினால் ஒழிய சாதாரண நிலைகள் சாமிக்கு தீபார்த்தனை காட்டியோ சாமியாருக்கு லஞ்சம் கொடுத்து பார்த்தோ ஆரியம் வேண்டிக் கொண்டு அவன் இது பண்ணாலும் இதை மாற்ற முடியாது. அவனை எண்ணி வேதனை என்ற உணர்வுகள் தனக்குள் அது ஊழ்வினை என்ற நிலையில் நாம் உற்று பார்த்த நிலைகள் நம் உடலில் ஊழ்வினையாக மாறிவிடுகின்றது. அதே சமயத்தில் குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக வந்து விடுகின்றது. நாம் கருவிலே விளையும் போது எதை உற்று பார்த்தோமோ நமக்குள் அது ஊழ்வினையாக விளைந்து விடுகின்றது. இதை போன்று நாம் இயற்கை நிலைகள் நமது உயிர் இதையெல்லாம் நுகர்ந்ததை ஓ என்று நமக்குள் உடலாக மாற்றிக்கொண்ட உள்ளது. நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் இன்று நாம் மனிதனாக உருவாக்கியிருப்பதை இதுதான் சிவனை காட்டியுள்ளார்கள்.
நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் என்று மனித உடலை உருவாக்கினாலும் நம் உயிர் ஈசன் என்றும் அதற்கு முன் நந்தீஸ்வரா என்றும் நாம் சுவாசித்த உணர்வு எதுவோ அதன் அடிப்படை இந்த உடல் சிவமானாலும் நாம் எண்ணியது அனைத்து நமக்குள் வினையாகின்றது. இருந்தாலும் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் அதை உருவாக்கிவிட்டால் அந்த உணர்வின் தன்மை நாம் எந்த அளவுக்கு கணக்கிடுகின்றோமோ அதன் வழிப்படிதான் அடுத்த சரீரமும் இந்த வாழ்க்கையும் என்ற நிலையில் தெளிவாக நமது காவியங்கள் தெளிவாக்கியுள்ளது. என்றால் உங்களுக்கு நினைப்படுத்தி நாம் மனிதனாக எத்தனை கோடி சரீரங்களை மற்றொன்றுக்கு இரையாகி வேதனைப்பட்டு நரகத்து ரோகத்தை அனுபவித்து வந்து இந்த சொர்க்க பூமியாக வளர்த்து இன்று சொர்க்க ரோகத்தை உருவாக்கியிருக்கின்ற உயிரை என்றும் சொர்க்க வாசலாக அமைந்திருக்கும் உயிரின் தன்மை கொண்டு அதன் துணை கொண்டுதான் நாம் என்றும் சொர்க்க லோகமான இன்று இந்த துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலங்களும் இது சொர்க்க லோகத்தை அடைந்தது. ஆக இந்த சொர்க்க பூமியை நாம் சொர்க்க லோகமாக மாற்ற வேண்டும். நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களை மாற்றி அமைத்தலே அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடைதல். இதைதான் நமது சாசனங்களும் வேதங்களும் தெளிவாக கூறுகின்றது. நாம் சொன்னா இன்னைக்கு ஏதோ உங்களுக்கு விளையாட்டா தெரியலாம், ஆனால் உணர்வை கூர்ந்து கவனித்தால் இது பதிவாகின்றது. ஏனென்றால் அகஸ்தியன் தனது கருவில் தாய் கருவில் இருக்கப்படும் போது நஞ்சை முறித்திடும் உணர்வு அவன் உடலிலே விளைந்த உணர்வுதான் அவன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் பார்வையில் அவன் பார்வையிலே பட்டால் எத்தகைய நஞ்சினை கண்டாலும் அவன் உடலுக்குள் நஞ்சை முறித்திடும் அணுக்கள் அவனில் விளைந்தது. சூரியனை உற்று பார்த்தாலும் நஞ்சின் கடுமை இருப்பினும் இவன் எதிர்மறையான நிலைகள் அதில் உமிழ்த்தும் அல்ட்ரா வயலட் என்ற இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது போன்று கடும் விஷத்தையும் இவன் நுகர்ந்தாலும் அந்த விஷத்தின் தன்மை இவன் உடல் உறுப்புகளில் ஒன்றும் செயல்படுத்துவதில்லை. ஆனால் உணர்வின் ஒளி சுடர்கள், ஆனால் கதிரியக்க பொறியாக நட்சத்திரங்கள் ஊன்றுவது போன்று இவனுக்கு கீழே விளைந்ததை அவன் உற்று கண்கொண்டு பார்க்கப்படும் போது இவன் இந்த பிரபஞ்சத்தில் இயக்கம் இவன் உடலுக்குள் இருக்கும் உணர்வுகள் விஷத்தை ஒடுக்கி விஷத்தை ஏற்று தனக்குள் உணவாக எடுத்துக்கொள்ளும் நிலையும் அதன் அறிவாக இந்த உணர்வின் தன்மை தன் உடலில் ஒளியாக மாற்றும் தன்மை பெரும் தகுதி பெறுகின்றான் அகஸ்தியன். இதன் வழிகொண்டுதான் இந்த பிரபஞ்சத்தின் உணர்வை அந்த அணுக்களின் தன்மை அடைந்து அதன் வழிகளில் அகஸ்தியன் ஆனப்பின் அவன் உணர்வின் அணுக்கள் விளைந்து விளைந்து அவன் கற்ற உண்மைகள் தான் இந்த பிரபஞ்சத்தில் இயக்கும் துருவ வழியில் வந்து தாவர இனங்கள் எப்படி உருவாகிறது என்றும் இந்த உணர்வின் கூர்மை கொண்டு உணர்வின் தன்மை இயக்கத்தை தனக்குள் அது வளர்த்து இந்த உண்மையின் உணர்வை அறிந்து கொண்டவன் அகஸ்தியன். இப்படி அறிந்து கொண்ட பின் தனது உணர்வின் ஒளிகளை இந்த நஞ்சினை முறித்திடும் உணர்வும் தனக்குள் ஒளி கதிர்களாக மாற்றும் அணுக்களாக அவன் மாறும் தன்மை அவனுக்குள் அறியும் ஆற்றலை வருகின்றான். அவனுள் விளைந்த உணர்வுகளும் இங்கு வெளிப்பட்ட உணர்வுகளை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்து இது வைத்துள்ளது.
ஆகவே அதனை இப்போது நான் நுகர்ந்து இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் வெளிப்படுத்த முடிகின்றது. எமது குரு காட்டிய உணர்வுகள், அவர் கற்றுணர்ந்த உணர்வும் இன்று அவர் வெளியே இருக்கும் போது குருவின் துணை கொண்டு அது உணர்வின் தன்மை அந்த ஊட்டிய உணர்வு கொண்டு இதை நுகர்ந்து இதன் உணர்வின் செயலாக்கங்களை அறிய முடிகின்றது. இதுவே எனக்குள் அணுவாக விளையும் தன்மையும் நீங்கள் நுகரப்படும் போது நுகர்ந்த உணர்வு உங்கள் உயிர் அணுவாக மாற்றி இந்த உணர்வின் சக்தியை உணவாக ஏற்றுக்கொள்ளும் நிலை வரும்போது அந்த உணர்வுக்கொப்ப சிந்திக்கும் தருணம் உங்களுக்குள் தீமைகள் அகற்றும் ஆற்றலும் பெறுவீர்கள். இதற்கு அடிக்கடி இந்த உணர்வினை உங்களுக்குள் பதிவு செய்வது. ஆகவே ஏனென்றால் நீங்க வளர நான் வளர முடியும். நீங்க வளர வேண்டும் என்று நோக்குடன் நான் அந்த உண்மையின் உணர்வை நுகரப்படும் போது எனக்கும் விளைவாகின்றது. உணர்வின் ஒளி அலைகள் வெளிப்படும் போது சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. நீங்கள் நுகர்ந்தறியும் போது உங்கள் உயிர் அது அணுவாக மாற்றுகின்றது. பின் அணுவான பின் அது எதற்காக அந்த உணர்ச்சியை உண்டுகின்றது. இது நுகரும் பருவ வரும்போது அந்த ஞானத்தின் தன்மை நீங்கள் இயக்கும் சக்தி பெறுகின்றீர்கள். இது தெளிவாக்கி தெளிந்து கொள்ளும். இதன் வழியிலே தான் இன்று அகஸ்தியன் தான் துருவத்தின் ஆற்றலை பெற்று அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்கின்றான். மனிதனில் இனி மீண்டும் விண்ணில் தோன்றினால் அந்த விண்ணின் ஆற்றலை தனக்குள் நுகரும் பருவம் வருகின்றது. இந்த நஞ்சினை முறித்திடும் ஆற்றலும் உணர்வினை ஒளியாக மாற்றிடும் ஆற்றல் பெறுகின்றான். பொருள கோளின் தன்மை அடைந்து சுழற்சியின் வேகம் வரும்போது சூரியன் ஆவதற்கு முன் தனது நிலைகளை உணர்வின் தன்மை சேர்த்து முதலில் நீரானது, பின் உணர்வின் தன்மை அதிக சுழற்சி அடையப்படும் போது இந்த மற்ற பாறைகள் இவை எல்லாம் உருகி அமிலமாக மாறும் தன்மை வருகின்றது. ஆக அமிலமாக மாறும் போது இந்த உணர்வின் தன்மை உமிழ்த்தி நூலாம்படை போல விரிக்கின்றது. ஆக மற்ற பொருளின் தன்மை கவரும் தன்மையும் அது பால் அது வந்து பால்வெளி மண்டலங்களாக மாற்றி அதில் வரும் தூசியின் தன்மையை தனக்குள் நுகரும் தன்மை வருகின்றது. இந்த நுகரும் தன்மை வரும்போது இந்த அமில சக்தியால் தனக்குள் இது உமிழ்த்தும் உணர்வின் தன்மையை இதன் ஈர்ப்பு வட்டத்தில் இருப்பதை கோள்களாகவும் அது நட்சத்திரங்களாகவும் அது உருவருகின்றது. இதே போல அந்த நட்சத்திரங்கள் இதன் போல அது தனது மலங்களை உமிழ்த்தி அது பால்வெளி மண்டலங்களாக அமைத்து அந்த உணர்வின் தன்மை தான் ஈர்ப்புக்கு வரப்படும் போதுதான் இந்த உணர்வின் சக்தி அமிலமாக்கி இதன் உணர்விலே உமிழ்த்தப்படும் போது நஞ்சினை உரித்திடும் நிலையும் அதில் வெப்பத்தின் தனல் கூடும் நிலைகளும் இது உருவாக்கி சூரியனாகின்றது. அந்த சூரியன் ஆன பின் தான் இது ஒளிக்கதிராக மாறுகின்றது. இல்லை என்றால் இந்த நட்சத்திரங்களும் தன் சுய ஒளி கிடையாது. உணர்வின் தன்மை நஞ்சாகப்படும் போது இருள் சூழும் நிலைகளை அதுக்குள் வருகின்றது. ஆகவே நஞ்சை உமிழ்த்தினால் என்னவாக இருக்கும்? மற்றொன்றோடு உரையப்படும் போதுதான் நஞ்சில் ஒளியின் பொறிகள் வருகின்றது. இதை போன்றுதான் பிரபஞ்சம் உருவாகி இந்த சூரிய குடும்பமாகும் போது ஒளிக்கதிரானது. இதை போலதான் இந்த 27 நட்சத்திரங்களும் சூரியனுடைய ஒளிக்கதிர்களும் இதிலே கதிரியக்க பொறியாக உருவாகும் வியாழன் கோளின் உணர்வுகளும் மூன்றும் ஒன்றாகி ஒன்று உருவாக்கப்படும் போது பிரம்மமாகி ஒரு உயிராகவும் அது உருவாக்கும் சக்தியும் உயிரணுவாக தோன்றுகின்றது. அப்படி உயிரணுவாக தோன்றியதை இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் இந்த உணர்வின் தன்மை சந்தர்ப்பத்தால் முதல் முதலிலே அகஸ்தியன் நஞ்சினை முறிக்கும் உணர்வை அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அவர் முலாமாக பூசும்போது மற்ற மிருகங்களிலிருந்து அவர்கள் தப்பித்தாலும் இந்த உணர்வின் தன்மை இந்த குழந்தை கருவிலே சிசுவிலே விளையப்படும் போதால் நஞ்சினை முறித்திடும் அணுக்கள் அங்கே விளைகின்றது. அப்படி விளைத்திடும் உணர்வு வரும்போதுதான் இந்த பிரபஞ்சத்தை உற்று பார்த்து தான் உணர்வின் தன்மை விளைவிக்கப் போகும்போது ஒவ்வொரு விஷயத்தின் இயக்கத்தால் தாவர இனங்கள் எவ்வாறு உருவாகும் உணர்வை அறியும் ஆற்றல் பெறுகின்றான். இதற்கு இறை எங்கிருந்து வருகிறது என்பதையும் பார்க்கின்றான். ஆக விண்ணுலக ஆற்றலை துருவ பகுதியில் வரும்போது நேரடியாக நுகரப்படும் போது அதில் வரும் விஷத்தின் தன்மை முடித்து உணவின் தன்மை எப்படி சூரியன் தனக்குள் பாதரசத்தை பாய்ச்சி விஷத்தின் தன்மை நெருப்பாக்கி அது உணர்வின் தன்மை தேவைத்ததை தனக்குள் எடுத்துக்கொண்டும் மீண்டும் தூவியதை பிரபஞ்சத்தில் நிரப்பதும் மற்ற பொருள்களில் கலக்கப்படும் போது உணர்வின் இயக்கமாக இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டு உள்ளதோ இதை போன்றுதான் தனது உணர்வின் தன்மை கொண்டு மனிதனானவன் துருவத்தின் ஆற்றலை தனக்குள் பெற்று இந்த நஞ்சினை ஒடுக்கிடும் உணர்வுகள் தான் நுகர்ந்த உணர்வுகள் தன் உடலில் உள்ள அணுக்களை அந்த ஒளிக்கதிர்களாக மாற்றும் தன்மை பெறுகின்றான். அந்த தன்மை பெற்றாலும் தான் ஆண் பெண் என்ற நிலை உயிர் வெப்பம் விஷ்ணுவாக இருப்பினும் ஆனால் அதே சமயத்தில் காந்தம் லட்சுமியாக பெண்பாலாகின்றது. ஆக அதே சமயத்தில் இதன் உணர்வின் தன்மை உடலாகும் போது வெப்பத்தின் தன்மை பராசக்தியாக மற்றவை உருவாகும் ஆற்றல் பெறுகின்றது. அதனால்தான் இன்று விஷ்ணு காளி என்ற நிலையில் இந்த வெப்பத்தின் தன்னால் வரப்படும் போது காளி என்ற ரூபத்தையும் காட்டுகின்றார். அவன் காளியின் ரூபமாக மறு அவதாரம்தான் விஷ்ணு என்றும் இவர்கள் உண்மையின் உணர்வை மறைக்கப்பட்டு ஆனால் உண்மையின் உணர்வை நாம் அறியாது செயல்படுவதற்காக இது காலத்தால் மாற்றப்பட்டு இது எவ்வாறோ மாறிவிட்டது. உண்மையின் உணர்வுகள் நாம் அறியாத நிலைகள் மறைந்துவிட்டது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் அந்த துருவன் பெற்ற இந்த உணர்வினை தான் 16வது வயது அறப்படும் போது இந்த பிரபஞ்சத்தையும் தன்னையும் அறிகின்றார். ஆனால் இந்த தாவர உணர்வின் தன்மை அதில் இயக்கும் நஞ்சினை ஒடுக்கி தன் அறிவின் ஒளியாக மாற்றும் திறன் பெறும் அவனிடத்தில் அமைந்த இந்த சக்தியின் துணை கொண்டு அந்த துருவத்தில் நுகரும் உணர்வுகள் இவனுக்கு ஒளிக்கெதிரான அணுக்களை மாற்றும் தன்மை இவன் உடலே பெறுவதானாலும் அவனுடைய வளர்ச்சியின் தன்மையை அவன் அறிவதற்காக தன் மனைவி 16வது வயதில் திருமணமாகும் போது தான் பெற்ற கலைகள் அனைத்தையும் தன் மனைவிக்கு உபதேசிக்கின்றான். நுகர்ந்த உணர்வுகள் அதன் உடலிலே விளைகின்றது. ஆக ஆண் பெண் என்ற நிலைகளில் இன்று நாம் எண்ணங்கள் ஒன்றாக்கப்படும் போது எப்படி தன் இனவிருத்தி குழந்தைகளை பிறக்கின்றோமோ இதை போன்றதான் ஆண் பெண் என்ற உணர்வுகளை இருவரும் என்று ஒன்றி இரு உயிரும் ஒன்றாக்கப்பட்டு உணர்வும் கவர்ந்த நிறைவு கொண்டு அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வாக இருவருமே விளைத்துக் கொள்கின்றார். அவருடைய வளர்ச்சி பெறும் அணு கதிர்களை உருவாக்கும் சக்தி பெறுகின்றன. இப்படித்தான் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து, ஆக தான் கணவன் உயர வேண்டும் என்றும் கணவன் மனைவி என்பதும் மனைவி கணவனை என்பதும் தனது வாழ்க்கையில் கண்டுணர்ந்த உணர்வுகள் அனைத்தும் கணவன் உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அந்த அருள் எனக்குள் வளர வேண்டும் என்றும், மனைவி உயர்ந்த சக்தி பெற வேண்டும் என்றும், அந்த அருள் எனக்குள் கூட வேண்டும் என்றும் இருவருமே இந்த உணர்வின் தன்னை தன் எண்ணி இயங்கும் போது இந்த உயிர் அத்தகைய அணுவாக இரு உயிரும் ஒன்றாக இணைத்திடும் ஈர்த்திடும் உணர்வுகள் ஒன்றிடும் இந்த பருவத்தை அடைய செய்கின்றது. இப்படி அடைந்த உணர்வுகள் தான் இந்த உடலை விட்டு சென்ற பின் சத்தியவான் சாவித்திரி. ஆக இன்னொரு உடலுக்குள் அழைத்துச் செல்லாது யமனிடம் என்று இன்னொரு இந்த உடலை மடிந்து விட்டால் யமன் என்று, ஆனால் உணர்வின் தன்மை ஒன்றி வாழும்போது சாவித்திரி யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினாள் என்று தீமை இல்லா உணர்வை தன்னுடன் அரவணைத்து இன்று ஒன்றிய உணர்வுகள் ஒளியாக என்று அவர்கள் இருவரும் அந்த உணர்வின் தன்மை ஒன்றி அது விளைவித்த உண்மைகள் தான். எதனை இங்கே பூமியிலிருந்து நம் பூமிக்கு வரும் அந்த உணர்வினை கூர்மையாக உற்று பார்த்து இருவருமே ஒன்றாக அந்த உணர்வை ஒருவருக்கொருவர் பெற வேண்டும் என்ற உணர்வினை இவருக்குள் விளை வைத்து அந்த உணர்வின் அணுவாக வளர்த்துக் கொண்டார். அவ்வாறு வளர்த்துக் கொண்ட உணர்வுகள் தான் இந்த உடலை விட்டு சென்ற பின் இரு உயிரும் ஒன்றாகி தான் நுகரும் உணர்வு ஒளியின் சரீரமாக என்று துருவ நட்சத்திரமாக இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் அனைத்தும் ஒளிகதிராக மாற்றிக்கொண்டுள்ளது. இன்று சூரியன் எப்படி அணுக்களாகி நட்சத்திரங்களாகி ஒரு கோளாகி ஒரு நட்சத்திரம் ஆனதோ, அந்த நட்சத்திரமாகி சூரியன் ஆனதோ, இதை போலதான் உயிரணு நாம் பல கோடி சரீரங்களை உருவாக்கி இன்று நமக்குள் இந்த மனிதனின் உடல் உருவாக்கி மனிதனான பின் தன் எண்ணத்தால் உருவாக்கும் ஆற்றல் பெறுகின்றது. சூரியன் ஆன பின் தான் மற்றொன்றை தனக்குள் வளர்த்து தீமைகள் அகற்றி ஒளியின் சுடராக மாற்றுவது போன்று உயிரணும் மனிதனாக தோன்றிய பின் தான். ஆனால் அது சந்தர்ப்பத்தால் ஒன்றோடு ஒன்று மோதும் போதுதான் ஒவ்வொரு பொருளும் உருவாகின்றது. மனிதனான பின் ஒன்றை கவர்ந்து உருவாக்கும் திறன் பெற்றவன். அத்தகைய திறன் பெற்ற நாம் அருள் ஒளியின் உணர்வுகளை உங்களுக்குள் பாய்ச்சி அருள் ஞானிகள் பெற்ற உணர்வினை உங்கள் கூர்மையாக அந்த துருவ நட்சத்திரத்துடன் அழைத்து சென்று அவர்கள் பெற்ற உணர்வுகள் சப்தரிஷி மண்டலமாக அமைந்திருக்கும் இந்த நினைவாற்றலை அதனுடன் உங்கள் நினைவை கூர்மையாக நினைவாக்கி அந்த உணர்வின் பருவம் உங்களுக்குள் ஆக்கப்படும் போது உங்கள் அறியாது தீமையை விளைவிக்கும் அணுக்களுக்கு அந்த அருஞான உணர்வுகள் இரையாகி உங்கள் உடலுக்குள் இருக்கும் பகமை உணர்வுகளை அதற்கு அதை இழந்து நல்ல ஞானத்தின் உணர்வுகள் பெறும் தகுதி பெறுகின்றது.